Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து மெர்ஜ் ஆகும்போது இணையும் போதே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு இந்த எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக துரோகம் பண்ணுவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பயே பேசப்பட்டுச்சு. பட் இந்த ஒருங்கிணைப்பாளர் இணைய ஒருங்கிணைப்பாளர் கொண்டு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்பு இல்லைன்னாங்க. ஆனால் அவங்க எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறது மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணையத்துக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முடிவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைஞ்சே ஆகுன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஜானகி அம்மையாருக்கும் பார்த்தீங்கன்னா கட்சி யார் கைப்பற்றுற ஒரு மோதல் வரும்போது ஜானகி அம்மா பக்கம் இருந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜெயலலிதாவோட இணையறதை தயங்குறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே போச்சு. சுகம் அது சசிகலாவே ஜெயலலிதா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும்போதே நிறைய பேர் எதிர்த்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஜானகி அணியில இருந்தவங்க இருந்தவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலம் மாற மாற ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா சுகம் சுமூகமாக பேசி அவங்கள பார்த்தீங்கன்னா தங்கள் பக்கம் வர வச்சாங்க. மிக உயர்ந்த பதவியெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்தாங்க. ஸோ பிரிஞ்சு சென்றவங்க கூட பார்த்தீங்கன்னா வர வச்சிருந்தாங்க. ஏன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து சீனியர்கள், ஸோ இவங்கெல்லாம் பயங்கரமாக வேலை செய்வாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா தனக்கு எதிராக நினைச்சவங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க. அரசியல் இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமானது. இப்போ ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்கு, சீனியர் வேற. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல எப்படி ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக தெரியும், எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச்செயலாளருக்காண்டி புது நபர்கள் போட்டாங்க. புது நபர்கள் எப்படி வேலை செய்வாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு அனுபவம் இருக்காது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடியால் நீக்கப்பட்டிருந்தாங்க சீனியர். ஸோ அது வரிசையாக பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம். இந்த வரிசை நீண்ட வரிசையாக பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கலாம். இப்போ ஓபிஎஸோட சகோதரர்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கியிருந்தாங்க. அவர்லாம் வந்து இறங்கி வேலை பார்க்குற கட்சினா என்னன்னு தெரியும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க் பார்த்தனால தான் மிகப்பெரிய லெவலில் உச்சத்துக்கு போய் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவியே தேடி வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொன்னையன் செம்மலையெல்லாம் லைம் லைட் கொண்டு வந்துடும். எடப்பாடி பழனிசாமி பண்ணவே இல்லை, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சீனியர்களை களமிறக்கி விட்டா அவங்க எப்படி ஜெயிக்கிறதுக்கான வேலைகள் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜூனியர் புதுசாக வர்றவங்க வந்து திமுகவோட பார்த்தீங்கன்னா கை கோத்துட்டு டீலிங்ல போறாங்க, பணத்தை வாங்கிட்டு. அவங்களுக்கு தான் பணம் தான் முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சீனியரை வச்சு பார்த்தீங்கன்னா விளாண்டா தான் வந்து அந்த அரசியல் களத்தில் வந்து ஜெயிக்க முடியுன்றதுதான் யதார்த்தம். எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டான்ற ஒரு கோபம் அதிருப்தி தொண்டர்கள் இருக்கு. அந்த ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இணைக்க சொல்லி எவ்வளோ போராடி பார்த்தாங்க, பட் இணைக்க முடியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவால் தான் நாங்கள் வந்து நீக்கணும், இது தொண்டர்களின் விருப்பம். ஸோ தொண்டர்களின் விருப்பம் ஓபிஎஸ் இன கட்சி விட்டு நீக்கியாச்சு, சந்தோஷம். அப்படி ஓபிஎஸ் நீக்கினது தொண்டர்கள் விருப்பமா இருந்தால் என்ன நடந்திருக்கும்? எம்பி எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா முழு வாக்கும் ரெண்டரை கோடி தொண்டர்கள் வாக்கும் மொத்தமாக விழுந்திருக்கும். அப்ப எண்பத்தாறு லட்சம் வாக்கு தான் விழுந்துச்சுன்றது எப்படி வந்து நம்மளால வந்து ஓபிஎஸ் நீக்கின தொண்டர்கள்னு சொல்லி சொல்ல முடியும்? அப்ப அதிருப்தி இருக்கு, அது நல்லா தெளிவா தெரியுது. ஓபிஎஸ் நீக்கினது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட விரோதம். ஸோ கட்சியை யார் கைப்பற்றுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கூட தான் போட்டி, ஓபிஎஸ் எடப்பாடி தான் போட்டி. ஆனா கிச்சி கிட்ட பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் பாதிக்கப்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமி செய்யற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பிடிக்காதனால தான் எண்பத்தாறு லட்சம் சொச்சம் தான் கொஞ்சம் பேர் தான் வாக்கு வாக்கு போட்டிருக்காங்க. ஸோ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா சொல்லும் போது ஏன் மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா தோக்கலங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக தோத்துருக்காங்க. ஸோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவா நம்ம இவ்வளோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வாக்கு வாங்குறதுக்கு எடப்பாடிக்கு அவ்வளவுதான் வாக்கு விழுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நச்சுன்னு ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. இது அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சலசலப்பு ஏற்பட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாருன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவங்க சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா திட்டமிடுதல், அவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் கிட்ட இல்ல, நல்லா பார்த்தீங்கன்னா அரசியல்ல முதிர்ச்சி வாய்ந்தவங்க கிட்ட இல்லைன்றதான் உண்மை. பெரிய லெவலில் ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறதுனால மூணு மணிக்கு தான் கிளம்புறாங்க. நைட்டு ஒரு மணிக்கு போய் ஒரு கிராமத்துல பிரச்சனை பண்ணா அது எப்படி முடியும்? சுற்றுப்பயணம் அப்புறம் எப்படி சக்சஸ் ஆகும்? சசிகலாவை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சுற்றுப்பயணம் இல்லாமனா எடப்பாடி பழனிசாமி அணியினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இணைஞ்சா சசிகலா சுற்றுப்பயணம் வெற்றி கொண்டு வர முடியும். வெற்றி எப்படின்னா இப்ப ஓபிஎஸ் ஆதரிக்கிறாரு, சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கும்பலை இறக்கி விடுறாரு. டிடிவி தினகரன் ஆதரிக்கிறாருன்னா ஒரு கும்பலை காமிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமியால ஒரு ஒண்ணுமே பண்ண முடியாது. பொதுச்செயலா இருந்து தண்டமா பெறுன்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா பெறும். ஏன்னா அவங்க மூணு பேரும் ஒன்றிணையாததுக்கு முக்கியமான காரணம். ஒருவேளை கும்பலை சசிகலா காமிச்சிட்டாங்க, சசிகலாவை எடப்பாடி இணைச்சிட்டாருன்னா ஓபிஎஸ் இணைப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ஆனா சசிகலாவை விட ஓபிஎஸ் இணைக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பிரச்சனை தெளிவா தெரியுது. சசிகலா கூட நான் இணைச்சுக்கிறேன், ஆனா ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்றதுக்கு முக்கியமான காரணம் சசிகலா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இங்க தேர்தல் களத்தை சந்திச்சதில்லை. அவங்களோட பலம் என்னன்றது பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் தெரியாது, தொண்டர்களும் தெரியாது, மக்களும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாக்களிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை பாத்தீங்கன்னா யாருக்குமே இல்லை. ஸோ சசிகலா நம்ம பாத்தீங்கன்னா இப்ப போட்டியா கூட எடுத்துக்கலான்ற மாதிரி எடப்பாடி வந்துட்டாரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்ப ஒரு நபர் இருக்காரு, அவர் வந்து தேர்தலில் ஃபேஸ் பண்ணல புதுமுகம். ஆனா பா பப்ளிசிட்டினால பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்கன்ற மாதிரி சொல்லவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி நிறைய தேர்தலை சந்திச்சிருக்காரு. ஸோ ஓபிஎஸும் நிறைய தேர்தலை சந்திச்சிருக்காரு. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். ஸோ இந்த செல்வாக்கு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் கொடுக்க வேண்டிய நபர் ஓபிஎஸ் மட்டும்தான், சசிகலா இல்ல. சசிகலா முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த முடியும், மிகப்பெரிய கும்பலை நீட்ட முடியும். சசிகலா பார்த்தீங்கன்னா அம்மாவின் மிகப்பெரிய லெவலில் தோல்வி, முப்பத்தாறு வருஷம் இருந்தாங்க, அம்மா காண்டி பார்த்தீங்கன்னா உழைச்சாங்க, சிறைக்கு போயிருந்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து முன்னாள் அமைச்சராக இன்னைக்கு இருக்காங்கன்னா அது சசிகலா போட்ட ஒரு விதைதான்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அப்படி இருக்க சூழ்நிலை சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரியா இருந்தா அப்படியெல்லாம் சொல்ல அப்படி சொல்றவங்க எல்லாருக்குமே தெரியும் சசிகலா எந்த அளவுக்கு உச்சத்துல இருந்தாங்க, எந்த அளவுக்கு அதிகாரத்துல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து ஆளுமை மிக்க தலைவரான்னு கேட்டீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல அதிக செல்வாக்கு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக ஐம்பது சதவீதம் அடிச்சு சொல்லலாம். தென் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவா பேச நினைச்சுக்காதீங்க, ஓபிஎஸ்க்கு யதார்த்தமாவே இருக்கு. அது பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயமா இருக்கலாம், இல்ல ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணதா வந்து பார்த்தீங்கன்னா இதை மென்ஷன் பண்ணி தொண்டர்களே பார்த்தீங்கன்னா இருக்கலாம். தென் மாவட்டம் இருக்கிற நிறைய முன்னாள் அமைச்சர் எடப்பாடி அணியில இருந்தாலுமே ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலையில தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட R B Udhayakumar, V V Rajan Chellappa தவிர்த்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலையில தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ராஜேந்திர பாலாஜி கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில தான் இருக்காங்க. இது ஒன்றிணையும் போது பார்த்தீங்கன்னா வெளிச்ச வெட்ட வெளிச்சமாகும், எல்லாம் அவங்க பழகும் போது தெரியும். இப்போ உதயகுமார் போய் ஓபிஎஸ் போக மாட்டாரு, வி வி ராஜன் செல்லப்பா பேச போக மாட்டாரு, செல்லூர் ராஜு போயிடுவாரு ஓபிஎஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி தான் போயிடுவாரு. ஸோ அப்பதான் பார்த்தீங்கன்னா அந்த பலம் என்னன்றது தெரியும். ஸோ உதயகுமார் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி துணைத் தலைவரில் உட்காந்துட்டாரு, அது ருசி பார்த்துட்டாரு, அதுல இருந்து எந்திரிக்க முடியாது இனி. வி வி ராஜன் செல்லப்பா பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சிச்சிட்டாரு. ஒற்றை தலைமைன்னு ஆரம்பிச்சதே வி வி ராஜன் செல்லப்பா தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு முதவே திட்டமிட்டு இருந்தார். ஏன்னா வந்து ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பா இணைய ஒருங்கிணைப்பால பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போதே தன்னோட ஆதரவாளரை பொதுக்குழு உறுப்பினருக்காக நியமிச்சிட்டாரு. முதல் நியமிச்சிட்டு அப்புறம் வந்து பொதுக்குழு உறுப்பினருக்கெல்லாம் யார் ஆதரவுன்னு சொல்லிட்டு கை தூக்கும் போது எல்லாருமே எடப்பாடி நியமிச்ச நபர்கள்னா எடப்பாடி பழனிசாமி தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த பொதுக்குழு உறுப்பினர்களாக இருக்கிறது என்ன யூஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட் பாக்ஸ் பார்க்கலாம். ஸோ யாருக்கு ஜால்ரா அவங்களோ ஸ்வீட் பாக்ஸ் அவங்க கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஆதரவு வட்டம் இதனால தான் வந்துச்சு. ஓபிஎஸ் சுதாரிக்கல, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்திக்கல. ஸோ ஆட்சி இருந்தால் போதும், நம்ம கட்சி நல்லா இருந்தால் போதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசனையில இருந்துட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்சிக்காண்டி உழைச்சவர், கட்சிக்காண்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தன்னோட உழைப்பு போட்டார். அம்மா இருக்கும்போதே ரெண்டு பேர் ரெண்டு மகன்களையும் மாவட்ட செயலா போட சொன்னாங்க. அது ஓபிஎஸ் தான் வேணாம்னு சொல்லிட்டார். அது குடும்ப அரசியலா மாறின்ற மாதிரி வந்து ஓபிஎஸ்ஸே போய் அம்மாட்ட சொன்னதா வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் அம்மா சீட்டில் பார்த்தீங்கன்னா உட்காந்தே இல்லை. முதலமைச்சர் பதவி ஏத்துக்கு அப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா சிறையில இருந்தபோது உட்காந்துருக்கலாம், அப்படி உட்காரவே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அம்மா மறை மறைவுக்கு அப்புறம் டக்குன்னு போய் அதில் உட்காந்தாரு. அதே நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மா தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இருந்தாங்க. பொதுச்செயலாளர் ஒரு கௌரவமான பதவி, அவங்க இறந்துட்டாங்க, அவ்வளோதான். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவியில இருந்து நீக்கக்கூடாது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிருந்தா ஜெயலலிதா திரும்பி வரும்போது எடப்பாடி பழனிசாமி அம்மாவுக்கு சசிகலாவுக்கு எப்படி துரோகம் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் ஜெயலலிதாவுக்கும் பண்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க ஓபிஎஸ் அணியினர். ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சசிகலா தான் பதவி கொடுத்துட்டு போனாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியை சசிகலாட்ட கொடுக்கல. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா சிறைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பதவியில் உட்காருவாரு. ஜெயலலிதா சிறையில் இருந்து வந்தோன்னா கொடுத்துருவாரு. அதனால தான் பரதன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேர் வாங்கினாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.